சுவர்க்கத்தின் தலைவர்கள், தியாகமும் தலைமைத்துவமும். ஹஸன்(ரலி மற்றும் ஹுசைன்(ரலி. இஸ்லாமிய வரலாற்றின் பக்கங்களில் சில பெயர்கள் வெறும் சொற்களாயிருப்பதில்லை. அவை தியாகத்தின், ஈகையின், அசைக்க முடியாத விசுவாசத்தின் அடையாளங்களாய் மின்னிக்கொண்டே இருக்கின்றன. அத்தகைய உன்னதமான இரு நட்சத்திரங்களே இமாம் ஹஸன்(ரலி அவர்களும் இமாம் ஹுசைன்(ரலி அவர்களும். நம் நேசத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனும் ஹுசைனும் சுவர்க்கத்து இளைஞர்களின் தலைவர்கள் என்று போற்றியது வெறுமனே பேரப்பாசம் கொண்ட ஒரு தாத்தாவின் கூற்று மட்டுமல்ல, அது இஸ்லாமிய மார்க்கத்தின் ஆணிவேர்களை பாதுகாக்க அவர்கள் செய்த அளப்பரிய விலைமதிப்பற்ற தியாகங்களுக்கான அல்லாஹ்வின் அங்கீகாரம். புனித இரத்தமும் தியாகமும் கலந்த தலைமைத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கூற்று பல ஹதீஸ் நூல்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஹதீஸ் அபூ சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹசனும் ஹுசைனும் சுவர்க்கத்து இளைஞர்களின் தலைவர்கள் ஆவார்கள் என்று. இந்த ஹதீஸ் வெறும் ஒரு முன்னறிவிப்பு மட்டுமல்ல, அது இஸ்லாம் நிலைத்திருப்பதற்கு யார் தங்கள் இன்னுயிரையும் குடும்பத்தையும் அமைதியையும் பணயம் வைத்தார்கள் என்பதற்கான ஆழமான ஒரு வரலாற்றுச் சான்று. இஸ்லாம் எப்போதும் எவரையும் அவர்களின் இரத்த உறவுக்காக மட்டும் உயர்த்தி காட்டுவதில்லை. மாறாக அவர்களின் இதயங்களில் பொதிந்த தக்வா, இரையச்சம், அவர்களின் கரங்களால் செய்த நற்செயல்கள், அவர்களின் உயிரால் செய்த தியாகங்கள் ஆகியவற்றின் அடிப்படையிலேயே அல்லாஹ்விடம் இந்த அந்தஸ்துகள் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படியென்றால் ஹஸன்(ரலி மற்றும் ஹுசைன்(ரலி பெற்ற இந்த மகத்தான சுவர்க்கத்தின் தலைமை பதவிக்கு காரணம் என்ன? ஹஸன்(ரலி அவர்களின் உன்னத தியாகம், இஸ்லாமிய ஒற்றுமையின் அழியாத சின்னம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்களின் மறைவுக்குப் பின் Muslim Ummath ஒரு பெரும் சோதனையை சந்தித்தது. நேர்வழி நின்ற நான்கு கலீஃபாக்களின் சகாப்தத்திற்கு பிறகு முஸ்லிம்களுக்குள்ளேயே அரசியல் குழப்பங்களும் பிளவுகளும் உருவாகின. நான்காவது கலீஃபா அலி ரலி அவர்களுடைய ஆட்சியில் ஷாம் சிரியா பகுதியில் கலீஃபாவின் கீழ் கவர்னராக இருந்த முஆவியா ரலி அவர்கள் பதவி ஆசையால் இஸ்லாமிய ஆட்சியை எதிர்த்து கிளர்ச்சி செய்தார்கள். மற்றும் இஸ்லாமிய உம்மத்தில் எழுபத்து மூணு பிளவில் முதல் பிளவை ஏற்படுத்தியவரும் முஆவியா ரலி அவர்களே. இப்படி இவருடைய கலீஃபாவிற்கு எதிரான கிளர்ச்சி போக்கு ஆறு ஆண்டுகள் நீடித்தது. அதைத் தொடர்ந்து அமீருல் மூமினீன் அலி ரலி அவர்கள் தொழுகையிலேயே ஒரு நயவஞ்சகனால் தாடையில் வெட்டப்பட்டு ஷஹீத் ஆக்கப்பட்டார்கள். அதன் பிறகு ஹிஜ்ரி நாற்பதில் மூத்த நபித்தோழர்கள் மற்றும் உம்மத்தின் பிரதிநிதிகள் இமாம் ஹஸன்(ரலி அவர்களை அடுத்த கலீஃபாவாக, உம்மத்தின் தலைவராக பிரமாணம் பயத் செய்து கொண்டார்கள். அதே நேரத்தில் முஆவியா ரலி அவர்கள் கலீஃபாவை எதிர்த்து தொடர்ந்து இஸ்லாத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்து தமது ஆட்சி அதிகாரத்தை அப்பகுதியில் நிலைநிறுத்த கவர்னர் பதவியை முறைகேடாக பயன்படுத்தி அரசு கஜானாவில் இருந்து செல்வத்தை தனக்கு ஆதரவு தருபவர்களுக்கு எடுத்து கொடுத்து கொண்டு இதனை எதிர்ப்பவர்களை கொலையும் செய்து கொண்டிருந்தார். இதனால் இதற்கு ஒரு முடிவு கட்டி இஸ்லாமிய ஆட்சியை பலப்படுத்த கலீஃபா ஹஸன்(ரலி அவர்கள் தொடர் கிளர்ச்சியில் ஈடுபடும் முஆவியாவை எதிர்த்து படையை திரட்டி கொண்டு சென்றார்கள். ஒரு புறம் கலீஃபா ஹாசன் ரலியின் படை, மறுபுறம் கிளர்ச்சி செய்யும் முஆவியா ரலியின் படையென இரண்டு பெரிய இஸ்லாமிய படைகளுக்கு இடையே ஒரு மாபெரும் இரத்த களரி நிறைந்த போர் மூலம் அபாயம் ஏற்பட்டது. அப்போது கள நிலவரம் ஹஸன்(ரலி அவர்களுக்கு சாதகமாக இருப்பதையும் போர் முடிவில் ஹஸன்(ரலி தான் வெற்றி பெறுவார் என்பதையும் அறிந்த முஆவியா ரலி அவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள சில பொய்யான வாக்குறுதிகளையும் உத்தரவாதத்தையும் கொடுத்து எனக்கே இந்த ஆட்சி பொறுப்பை கொடுத்து விடுங்கள் என்று கலீஃபா ஹசன் ரலியிடம் கோரிக்கை வைத்தார். இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அதிக அளவில் இருபுறமும் இரத்தம் ஓட்டப்பட்டிருக்கும். இது முஸ்லிம்களின் இரத்தம் அதிக அளவில் ஓட்டப்பட்டு உம்மத்தின் அழிவுக்கே வழிவகுத்திருக்கலாம். இத்தகைய ஒரு துயர்மிகு நேரத்தில் இமாம் ஹஸன்(ரலி அவர்கள் வரலாற்றின் போக்கையே மாற்றும் ஒரு முடிவை எடுத்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரராகவும் அலி ரலி அவர்களின் மகனாகவும் உம்மத்தின் கலீஃபாவுமான ஹஸன்(ரலி அவர்கள் அசைக்க முடியாத மக்கள் ஆதரவை கொண்டவராகவும் இருந்தும் அவர் தமது தனிப்பட்ட அரசியல் மாற்றத்தை விட உம்மத்தின் ஒற்றுமையையும் அமைதியையும் மேலாக கருதினார். முஸ்லிம்களின் ரத்தம் சிந்தப்படுவதை தவிர்ப்பதற்காக இறையாட்சியை எதிர்த்து கிளர்ச்சி செய்த முஆவியா அவர்களுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டு தமது கலீஃபா பதவியை விட்டுக் கொடுத்தார். இது இன்று வரை எந்த ஒரு தலைவரும் செய்ய துணியாத ஒரு மகத்தான தியாகமாகும். உம்மத்தின் ஒன்றுமைக்காக செய்தார்கள். இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பும் உள்ளது. அனஸ் பின் மாலிக் ரல்லி அறிவிக்கிறார்கள், ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு மேடை மீதிருக்க, அவர்களின் ஒரு பக்கத்தில் தனது பேரர் ஹஸன்(ரலி அவர்கள் அமர்ந்திருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை மக்களை நோக்கியும் மற்றொரு முறை ஹஸன்(ரலி அவர்களை நோக்கியும் உரை நிகழ்த்திய வண்ணம், இந்த என் மகள் ஃபாத்திமாவின் புதல்வர் ஹசன் தலைவராவார். முஸ்லிம்களின் இரு பெரும் கூட்டத்தாரிடையே இவர் மூலமாக அல்லாஹ் சமாதானம் செய்து வைக்கவிருக்கிறான் என்று கூறிக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். ஆதாரம் சஹீஹ் புகாரி இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு. இந்த ஹதீஸ் ஹஸன்(ரலி அவர்களின் இந்த செயல் அல்லாஹ்வால் திட்டமிடப்பட்ட ஒரு மகத்தான பணி என்பதை தெளிவுபடுத்துகிறது. சமாதான ஒப்பந்தம். ஹஸன்(ரலி அவர்கள் முன்வைத்த முக்கிய நிபந்தனைகளில் ஒன்று, முஆவியா அவர்களுக்கு பிறகு இஸ்லாமிய ஆட்சி தலைமையை கிஸ்ரா பாரசீக மன்னர் ஆட்சியைப் போல வாரிசு ஆட்சியாக இல்லாமல் மீண்டும் உம்மத்தின் பிரதிநிதிகளின் ஆலோசனை ஷூரா அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். இமாம் ஹஸன்(ரலி அவர்களின் இந்த தியாகம் வெறும் ஒரு அரசியல் விட்டுக் கொடுத்தல் அல்ல. Muslim Ummath தின் பிளவுகளை தவிர்த்து ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு மகத்தான தியாகமாகும். இதுவே அவர் சுவர்க்கத்தின் தலைவர்களில் ஒருவராக போற்றப்பட அடிப்படை காரணமாகும்.
ஆனால் பிற்காலத்தில் இந்த ஒப்பந்தத்திற்கு முஆவியா அவர்கள் மாறு செய்தார். அடுத்த காணொலியில் ஹுசைன்(ரலி அவர்களின் தியாகத்தை பற்றியும் முஆவியா அவர்கள் ஒப்பந்தத்தை மீறியதையும் விளக்கமாக ஆதாரத்தை டன் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து சத்தியத்தை எத்தி வையுங்கள். மற்றும் வர இருக்கும் அடுத்த அடுத்த காணொளிகளை காண நமது Tamil Network சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
IHSAN